மாவீரன் வீரப்பனை பற்றி கள ஆய்வு செய்து சந்தனக்காடு என்கின்ற தொடருக்கு வசனம் எழுதிய இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கும் எழுத்தாளர் உங்கள் முன்னிலையில் அனைத்து கட்சிகளுக்குமான தலைவர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உள்ளிட்ட தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம் அண்ணன் தன்னை நாம் தமிழர் கட்சி தலைவர் என்று சொன்னாலே ஏற்றுக்கொள்ள மாட்டாரே இவன் என்னடா அனைத்து கட்சிகளின் தலைவர் என்று சொல்கிறான் என்று நீங்கள் யோசிப்பீர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் அனைத்து கட்சி கூட்டம் நடத்த முடியும் அனைத்து கட்சியும் என்ன கூட்டம் நடத்த வேண்டும் என்று தீர்மானிக்கிற தலைவர் அண்ணன் சிம்மன் அவர்கள் கூட்டம் மட்டுமல்ல எதிர்கட்சி ஆளுங்கட்சி தலைவர்கள் அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அல்லகைகள் அனைவரும் என்ன பேச வேண்டும் என்பதையும் அண்ணன் தான் தீர்மானிக்கிறார் அண்ணன் தமிழ் பயிற்சி வகுப்பு வேறு நடத்தி கொண்டிருக்கிறார் இரண்டு வார்த்தை அண்ணன் பேசினால் இருநூறு பக்கத்திற்கு பொழிப்புரை எழுதுவதற்கு அந்த இருநூறு ரூபாய் பாய்ஸ் வந்து சங்க இலக்கியத்திற்கு பொழிப்புரை இருக்கிறது தெளிவுரை இருக்கிறது இவ்வளவு தெளிவாக மக்கள் மொழியிலே பேசுகிற ஒரு தலைவனுக்கு பொழிப்புரை எழுத வேண்டிய வேலையை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார் அண்ணன் அவர்கள் இரண்டு கட்சியை பற்றி அவர்கள் சொல்கிறார் அண்ணன் சொன்னார் அவர்கள் அண்ணன் என்ன சொன்னார் இந்த சனியன் தாண்டா இந்த மண்ணை அழிச்சது என்று கட்சிகளை பற்றி தான் சொன்னார் ஆனால் அந்த கட்சியில இருக்கிறவர்களுக்கு தெரிகிறது யார் சனியன் என்பது அவர்களுடைய தன்னை மறந்து அந்த உண்மையை மக்களிடையே சொல்கிறார்கள் அதுதான் நிலை இங்க அதனால தான் சொன்னேன் அண்ணனிடம் நான் விருது வாங்கினாலும் பரவாயில்ல விருதுன்னா என்னன்னு தெரியும் விருதுன்னா அண்ணனின் அன்பான வசைமொழி மொழி தான் அனைத்து கட்சி தலைவர் என்று சொல்கிறேன் மேல ஆகாசம் கீழே பூமி உன்னை பெற்றதும் ஒரு தாய் என்னை பெற்றதும் ஒரு தாய் அந்த தாய் மீது சத்தியமாக நான் உண்மையை தான் சொல்வேன் என்று தந்தை நாடி வந்த மக்களுக்கு உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ தந்துவிட முடியாத உண்மையான நல்ல தீர்ப்புகளை வழங்கி இந்த தர்மபுரி சேலம் கர்நாடகா கேரளா உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் வாழ்ந்த எளிய மக்களுக்கான நீதி காவலனாக வாழ்ந்த ஐயா மாவீரன் வீரப்பனார் அவர்கள் ஆட்சி செய்த காட்டையெல்லாம் கட்டியாண்ட அந்த ராசராசன் வாழ்ந்த அவருடைய மூச்சு காற்று உழவிய மண்ணிலே என்று நான் உங்களோடு பேசுகிறேன் ஏனென்றால் உழவிய அவருடைய காலடி தடம் பதிந்த அனைத்து பகுதிகளிலும் நடந்தவன் அவருடைய வாழ்க்கையை தேடி அந்த மக்களை சந்தித்த போது அவர்கள் சொன்னார்கள் வீரப்பன் இங்கெல்லாம் வருவாரா என்று கேட்டால் வருவார் என்று சொல்வார்கள் காவல்துறை இங்கே வந்து என்ன செய்தார்கள் என்று நாம் இயற்புதி போட்டு மரியாதையாக கேட்டால் அவனுங்க வருவானுங்க என்று சொன்னார்கள் இதுதான் ஐயா வீரப்பனார் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் அடையாளம் அவர்கள் இந்த மக்களின் காவலனாக மலைகளின் காவலனாக காடுகளின் காவலனாக வாழ்ந்தார் அண்ணன் சொல்வது போல இங்கே அன்பு மகள் வித்யாவர்கள் கூட குறிப்பிட்டார்கள் சந்தன மரத்தை வெட்டினார் என்று அவர் வெறும் பதினோரு மாதம் தான் வெட்டினார் சரி வெட்டினார் அண்ணன் கேட்கிற கேள்விதான் யார்டா வித்தாரு யார்டா அதை வாங்கினீங்க அந்த உறவுகளே ஐயா வீரப்பனவர்கள் பல பட்டியல் சொல்லி இருக்கிறார்கள் அரசியல்வாதிகள் மறந்திருப்பார்கள் மக்கள் மறக்க கூடாது ஈட்டி மர பெரியசாமி என்று ஒருவரை குறிப்பிடுவார் யார் அந்த ஈட்டி மர பெரியசாமி ஈட்டி மரம் என்றால் அந்த செம்மரத்தை தான் அவர் ஈட்டி மரம் என்று சொல்வார்கள் இந்த பகுதியில் ஈட்டு மரத்தை வாங்கி விற்று வாங்கி விற்று இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிகப்படியான வாக்குகள் வாங்கி அமைச்சராக இருக்கிற ஒருவர் இன்றும் இருக்கிறார் அவர் யார் என்று கண்டுபிடிங்கள் நாம் தான் அவர்களை தான் ஆள வைத்துக் கொண்டிருக்கிறோம் அதனால்தான் மலைகளின் மாநாடு மலைகளை காப்பதற்காக அண்ணன் சீமான் மாநாடு போட வேண்டிய தேவை இருக்கிறது மரங்களை காப்பதற்காக மாநாடு நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது மரம் ஓட்டு போடுமா மலை ஓட்டு போடுமா ஆடுவாடு ஓட்டு போடுமா அறுபது ஆண்டு காலமாக இங்க மஞ்ச குளிச்சதுனால வந்த நக்கல்

ஐயா வீரப்பன் அவர்கள் இரண்டாயிரத்தி ஏழில் அவர் வாழ்க்கையை பதிவு செய்த போதே நான் எழுதியிருக்கிறேன் இன்றைக்கு நடக்கிற இந்த இழிநிலைகளை நிலைகளை அண்ணனுக்கு தெரியும் நடிகன் பின்னாடி போனாண்டா இருக்க முதலமைச்சர் என்று கொந்தளிப்பார் வீரப்பன் அவர்கள் அந்த தொடரில் அவர் வாழ்க்கை வரலாற்றில் வருவான் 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 போயிடுவான் இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்தா என்று சொன்னார் அண்ணன் வந்திருக்கிறார் நீ யாரெல்லாம் இறந்துருக்கிற பிரபாகராய்கள் வந்திருக்கிறாய் தேசிய தலைவர் பிரபாகராயிர்கள் வந்தோம் தமிழரசனை இயறந்தோம் இன்னும் இருப்பது ஒரே வாய்ப்பு தான் முழிச்சிக்க இந்த மலைகளை காப்பது இந்த மண்ணை காப்பது நீர்வளத்தை காப்பது எல்லாவற்றையும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை காப்பதற்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் தான் நமது சின்னம் விவசாயி என்பது உலகத்தை காக்கின்ற விவசாயிகள் காப்பது எழுதி வச்சு அவர்கள் சொல்லுவார்கள் அவர்கள் சொல்லுவார் அண்ணா பொடி போட்டார் அந்த ஸ்டைலா அப்படி போட்டார் செஞ்சு கட்டுவா அண்ணா பொடி போட்டாரு அவருக்கு புற்றுநோய் வந்தது அன்னைக்கு தாண்டா தமிழ்நாட்டுக்கே புற்றுநோய் வந்தது கருணாநிதி என்னும் புற்றுநோய் அண்ணன் குமாயின் அவர்கள் சொல்லி குறிப்பிட்டாங்கல்ல புற்றுநோய் ஆனா அண்ணா பொடி போட்டார் புற்றுநோய் வந்தது நமது அண்ணன் அந்த திராவிட கூடாரத்திலே இடி முழக்கம் இடுகிறார் அந்த புற்றுநோய் தடைமட்டமாக ஆகிக் கொண்டிருக்கிறது திராவிட கரையான்கள் கட்டிய புற்று இனி இந்த மண்ணிலிருந்து இருந்து அப்புறப்படுத்தப்படும் அதற்கு நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி அவர்கள் கேட்பது சரிதான் நமக்கு எதுக்கு மலைகளின் மாநாடு நமக்கு எதுக்கு மரங்களின் மாநாடு ஒரே ஒரு மாநாடு தான் இந்த தமிழ்நாட்டை காக்கின்ற மாநாடு அது விரைவில் அண்ணன் அறிவிப்பார் அந்த மாநாடு நடக்கும் அன்று வரலாறு மாறும் அன்று வரலாறு மாறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் படைப்போம் புதிய அரசியல் வரலாறு கர்ஜனை வேறு குரட்டை வேறு குரட்டையே கர்ஜனையாக நினைத்துக் கொண்டு தன்னை சிங்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் நீ எப்ப பார்த்தாலும் தூங்குவப்பா அது குரட்ட அது குரட்ட அப்பம் பேரையே துண்டு சீட்டை பார்த்து படிக்கிறவன் தாம்பேரையே துண்டு சீட்டை பாட்டு படிக்கிறவன் இந்த நாட்டில் தலைவர்

மண்ணின் மைந்தன் ஒன்று கூடினால் அவர்கள் சொல்வார்கள் மண்ணின் மைந்தர்கள் ஒன்று கூடினால் நாம் இங்கே தொழில் செய்ய முடியாது ஏமிரா ஸ்டாலின் காரு ஏமிரா இது இதுக்காகவா இதுக்காகவா உன் ஆட்சியில் வச்சிருக்கேன்னு அங்கேருந்து வரும் அங்கேருந்து வரும் கேரளாவில் மலை இருக்கு கேரளாவில் காடு இருக்கு பத்திரமா இருக்கு ஏ அந்த மண்ணின் மைந்தன் ஆளுகிறான் கர்நாடகாவில் காவிரி செழிப்பா இருக்கா இளங்கோ அடிகள் எழுதியது போல காவிரி அங்கே குளிக்கிறாள் ஏ மண்ணின் மைந்த நாளுகிறான் இங்கே அவர்களுக்கு அவருடைய நடுப்புண்டாட்டி மகன் பிறந்தவர்கள் கையிலே ஆட்சியிலே இருப்பதனால் தான் இங்க காவிரி காடு மலை நீர் நிலம் மண் மொத்த தமிழ்நாடும் மண்ணாக போய் கொண்டிருக்கிறது எனது அருமை உருவிலே இதற்கு மேலும் இழுக்கலை இந்த நாட்டிலே இந்த தேசத்திலே இந்த பெரும் தேசத்திலே இந்த உலக பூமியிலே இந்த பூமி பந்திலே தமிழனம் என்ற ஒன்று வாழ்ந்ததற்கான தடமே இல்லாமல் செய்து விடுவான் என்று நெ குறித்துக் கொள் நன்றி வணக்கம் நாம் தமிழர் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர் கரியன் ராஜநாசன் ராஜேந்திரன் தலைவர் பிரபாகரன் அண்ணன் தமிழரசன் அண்ணன் உங்களோடு நன்றி வணக்கம்